சாப்பிட்டாச்சான்னு ஜோதி சிஸ்டர் கேட்குறாங்க. இதுலேயும் மாறி.
அதான் நினைச்சேன் நானு, கமாண்ட் வராம இருக்காது அப்படின்னு. ஜோதி சிஸ்டர்லாம் வந்திருக்காங்க. இதுல தெரியவே இல்லம்மா எனக்கு, என்னோட இதுல வரல. படிச்சது.
சூப்பர் சூப்பர் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சுதா செல்லம். வணக்கம் தம்பி அப்படிங்கிறாங்க. ஜோதி சிஸ்டர் சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சுதா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் ஜோதி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கே இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம எந்த பக்கம்மா சவுண்டு குறைக்கணும்?
இப்பதான் டீ சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க.
நான் சாப்பிட்டேன் ஜோதிமா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். நானும் 20 வருஷமா வச்சிருக்கேன். என்னன்னு தெரியலையே, என்னம்மா 20 வருஷமா ஜோதி சிஸ்டர்? தையல் மிஷின் சொல்றீங்களா? அக்கா பேசிட்டு இருந்தேன்ல, அதுக்காகவா? ஓகேம்மா ஓகேம்மா. வீட்டில் இருக்கேன் சுதா, பேரனை கூப்பிட்டு வந்தேன். ஓ, ஊருக்கு வந்துட்டீங்களாம்மா? சரிம்மா சரிம்மா. பாப்பா அனுப்பி விட்டார்களா வீட்டுக்கு? நம்ம ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களே, வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களான்னு நம்ம சுதா செல்லம் கேட்குறாங்க ஜோதி அக்கா, ஜோதி சிஸ்டர்கிட்ட. இல்லை சுதா, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அம்மா கமாண்ட்ஸ் பா, அம்மா கமாண்ட்ஸ் பார்க்குறீங்களா மா? ஓகே ஓகே ஜோதிமா, பெரிய பேரனை கூப்பிட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமா சுதா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். அக்கா பாய் அப்படிங்கிறாங்க. அக்கா கமெண்ட் பண்ணதே தெரியலம்மா, இல்லைன்னா நான் உங்கள் கமெண்ட்லாம் அதில் வரல, என்னுடைய லைவ்ல வந்து அந்த செல்லில் வரல, அதான் இப்போ இதில் பார்க்குறேன். அதில் வந்து அம்மா இங்கே வந்தும் துணி தைக்கிற வேலையான்னு கேட்குறாங்களே, அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. ஜோதிமா அக்கா பாய் சொல்கிறாங்க. ஜோதிமா எங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். பொம்மை வச்சுருக்காங்க நம்ம ஜோதி சிஸ்டர். நாங்கள் எவ்வளோ கமாண்ட் போட்டிருக்கோம், நீங்கள் தான் பார்க்கலே அப்படிங்கிறாங்க. பார்க்குறேம்மா, இதில் வரல தங்கப்பிள்ளை, இல்லைன்னா படிச்சிருப்பேன். அப்புறம் இப்போ பாப்பா செல்லை வாங்கி, சுதா செல்லை உங்கள் தங்கச்சி செல்லை வாங்கி இப்போ நான் பார்க்குறேன். அக்கா பேசுறது தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறாங்க. தெரியல ஜோதி சிஸ்டர், இப்போதான் நான் வந்து டவுட்டு. ஆனால் எனக்கு இருந்துச்சு, இதில் 10 பேர் 8 பேர் பார்க்குறாங்களே, நிச்சயமாக நம்மளுக்கு கமாண்ட் வராமல் இருக்காதுன்னு நினச்சேன். அது பாருங்க, நம்ம செல்வநாயகி தீபா சிஸ்டர் வந்து விருத்தாச்சலத்துலேருந்து வந்து நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. 5வது லைக் போட்டேமா அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஹார்ட் கொடுத்துருக்காங்க, ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க, லைக் கொடுத்துருக்காங்க, கும்பிட்றாங்க. வணக்கம் தீபா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். செம்பருத்தி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம தீபா சிஸ்டர். என்னை பார்க்கலை அக்கா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் தங்கமே, நான் இப்போ ஃபோன் பண்ணுறேம்மா உங்களுக்கு, நிச்சயமாக பார்க்குறேம்மா, பார்க்காமலாம் இல்லை, அதில் கமாண்டில் வரல தங்கம். அக்கா வந்து பார்க்காம இருப்பேனா? நாங்கள் போடுற கமாண்ட் உங்களுக்கு வருதா இல்லையா அம்மா? வரலைம்மா, வந்திருந்தா உடனே படிச்சிருப்பேன். சுதா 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 பசங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்குறாங்க. இந்த பசங்கங்கிறதெல்லாம் வந்து எனது ஜோதி சிஸ்டரால் நான் இங்கே படிக்கிறேன், இங்கிலீஷில் இருக்குது. நல்லா இருக்காங்க ஜோதிமா. இன்னைக்கு பையனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு வந்தேன், பொண்ணு காலேஜுக்கு போயிருக்கா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். நல்லா படித்தா போதும், அதுதான் தேவை அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். ஆமாம் ஜோதிமா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். வணக்கம் பாய் சுதா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். பாய் ஜோதிமா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். அக்கோ நாங்கெல்லாம் போகிறோம்,
படிச்சுதான் இருக்குது.
அக்கோ நாங்கெல்லாம் போகிறோம். போவேணாம் தங்கம், அம்மா அக்காவுக்கு.